இந்திய சினிமாவில் நடிகர் திலகம் என்றாலே அது நம்ம சிவாஜி கணேசன் தான். இவருடைய பாடி லாங்குவேஜ் ஆகட்டும், இவருடைய வசனம் உச்சரிப்பாக இருக்கட்டும், தமிழக மக்கள் மட்டுமில்லாமல் இந்திய மக்களையும் வியப்புடன் பார்த்தாங்க. அந்த அளவுக்கு கொடி கட்டி பறந்தவங்க இப்போ வரைக்கும் சிவாஜி என்றாலே ஒரு தனி இடம் உண்டு. இவருடைய பேத்தியை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் நம்ம ஆதிக் செல்வன் அவர்கள். 42 வயதான ஐஸ்வர்யாவை இரண்டாவது திருமணம் செய்த ஆதிக் அவர்கள் பல லட்சம் கோடி வரதட்சணையாக கேட்டதாக பிரபு அவர்களிடம் சொல்லியிருக்கதாக தகவல் சோசியல் மீடியாவில் அதிகமாக பரவிட்டு வருது. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். 42 வயதான ஐஸ்வர்யாவை இரண்டாவது திருமணம் செய்த ஆதிக் செல்வன் அவர்கள் பல கோடி வரதட்சணை கேட்டதாக வரி கொடுத்ததாக பிரபு அவர்கள் வெளியான தகவல். நடிகரின் மகள் பிரபுவின் மகள் ஐஸ்வர்யா இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனை இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட நிலையில் மருமகனுக்கு பல கோடிகளை வரதட்சணையாக வரி கொடுத்துள்ளார் பிரபு அவர்கள். 2015ஆம் ஆண்டு வெளியான த்ரிஷா இல்லனா நயன்தாரா படம் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குனராக அறிமுகமானவர் தான் ஆதிக் ரவிச்சந்திரன். இவர் சிம்புவை வைத்து அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் படத்தை இயக்கினார். இந்த படம் தோல்வி படமாக அமைந்தது. இதனைத் தொடர்ந்து இவர் பிரபுதேவாவை வைத்து அவர் இயக்கிய பகீரா படத்தை இயக்கினார். இந்த படம் கலவையான விமர்சனத்தை பெற்றது. இதையடுத்து அண்மையில் விஷால் எஸ் ஏ surya நடிப்பில் மார்க் ஆண்டனி திரைப்படம் வெளியாகியிருந்தது. 100 கோடிக்கு மேல் வசூலை வாரி குவித்தது. டைம் டிராவல் கதையை அடிப்படையாக கொண்டு உருவான இந்த திரைப்படம் எஸ் ஏ surya வின் நடிப்பை கவனத்தை ஈர்த்தது. அடுத்ததாக அஜித் வைத்து பட இயக்க உள்ள நிலையில் நடிகர் பிரபுவின் மகள் ஐஸ்வர்யா ஆதித் ரவிச்சந்திரனை திருமணம் செய்து கொண்டுள்ளார். சென்னையில் நடைபெற்ற இந்த திருமணத்தில் நடிகர் விஷால், இயக்குனர் மணிரத்னம், சுஹாசினி, துல்கர் சல்மான், லெஜண்ட் சரவணன், சுந்தர் சி, குஷ்பு என ஏராளமானோர் கலந்து கொண்டாங்க. இவர்களின் திருமண புகைப்படம் இணையதளத்தில் வெளியாகி வைரலானது. நடிகரின் பிரபுவின் மகள் ஐஸ்வர்யாவுக்கு ஏற்கனவே பிரபு சகோதரி தேன்மொழியின் மகன் குணாலுடன் திருமணம் நடைபெற்றது. குணால் லண்டனின் சாப்ட்வேர் இன்ஜினியராக பணிபுரிந்து வந்த நிலையில் மகள் ஐஸ்வர்யா லண்டனும் செட்டில் ஆனாங்க. ஆனால் திடீரென இருவருக்குமே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவருமே விவாகரத்து பெற்று பிரிந்து விட்டாங்க. விவாகரத்துக்கு பின்பு மீண்டும் சென்னை திரும்பிய பிரபுவின் மகள் ஐஸ்வர்யா கேக் தயாரிப்பில் விற்பனை செய்யும் தொழில் செய்து வந்தாங்க. இவர் மெல்டர் ஷர்ட் என்ற நிறுவனத்தை நடத்தி வராங்க. இந்த நிறுவனத்தில் ஐஸ்வர்யாவும் இயக்குனர் ஆதிச்சந்திரன் நட்பு ஏற்பட்டதாக, அது காதலாக மாறியதாக, அடுத்து இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் கோலாகலமாக நடந்து முடிந்தது. தற்போது சிவாஜி குடும்பத்தில் ஒருவராக இணைந்து இருக்கும் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் நகை மற்றும் சொகுசு பங்களா என கோடி கோடியாக வரதட்சணை கொடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தான ஐஸ்வர்யாவுக்கு 42 வயசு என்றும் இயக்குனர் ஆதி ரவிச்சந்திரனுக்கு 32 வயது, தற்போது 32 வயதாகிறது என்றும் இணையதளத்தில் அதிகமான செய்திகள் பரவி வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.